இன்றைக்கு 2025 ஏப்ரல் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 5:59. காலை 8:30 மணி வரை துவாதசி திதி, பின் திரையோதசி திதி. பிரதோஷம். சுபமுகூர்த்தம். மத்ஸ்ய ஜெயந்தி. சித்தயோகம் பின் அமிர்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். மேஷ லக்னம். நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை முற்பகல் 4:53, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் பூரம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், புதிய வங்கி கணக்கு துவங்குதல், சுய முன்னேற்ற நடவடிக்கைகள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை தொழில் தீர்வுகள், சர்ச்சை, பங்கு வர்த்தகம், பிரயாணம் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் வெற்றி, ரிஷபம் பயம், மிதுனம் கவலை, கடகமாதாயம், சிம்மம் நோய், கன்னிதுன்பம், துலாம் மகிழ்ச்சி, விருச்சிகம் நன்மை, தனுசு அமைதி, மகரம் தாமதம், கும்பம்புகள், மீனம் தடங்கல். ஸ்ரீருரு பைரவர் காயத்ரி. ஓம் ஆனந்த ரூபாய வித்மஹே தங்கேஷாய தீமஹி தன்னோ ருரு பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ மகேஸ்வரி காயத்ரி. ஓம் வருஷத்வஜாயை வித்மஹே மிருகஹஸ்தாயை தீமஹி தன்னோ ருத்ரி பிரசோதயாத்.